Kitchen. இன்னைக்கு bavi's kitchenல உருளைக்கிழங்கை வச்சு மசாலா இட்லியும் தேங்காய் சட்னியும் செ செஞ்சு செய்வோம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். அதில் காரத்துக்கு தக்கபடியான தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் கம்மியாக தான் போட்டேன், ஏன்னா நான் ஆச்சி மசாலா யூஸ் பண்ணுறதுனால. நீங்கள் உங்கள் வீட்டில் அரைச்சதுன்னா அதுக்கு தக்கபடியான காரத்துக்கு தக்கபடியான இதை பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பு மூட்டியை அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. இப்போ அரை கரண்டி அளவு மாவு எடுத்துட்டு இப்போ ஊற்றிக்கணும். எல்லா இதுலேயும் ஊற்றிட்டேன். இப்போ நம்ம அவிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். இப்போ அதுக்கு மேலே எல்லா இதுலேயும் முங்குற மாதிரி இந்த மாதிரி மாவை ஊற்றிக்கணும். இப்போ இதை மூடிடலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அவிய வைக்கிறேன். அது பண்ண நம்ம தேங்காய் சட்னி அரைச்சிடலாம். ஒரு மூணு பல் தேங்காய், ஒரு நா மூணு ஸ்பூன் பொரிகடலை, ஒரு பச்சை மிளகாய் அதை உடச்சி போட்டுக்குவேன். கொஞ்சோண்டு உப்பு. இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. இப்போ பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி தாளிச்சு தாளிக்கலான்னு பார்ப்போம். இப்போ பேனை சூடு பண்ணிக்கலாம்.
பேன் சூடாயிடுச்சு. இப்போ ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ அது பொரியட்டும். பொரிய ஆரம்பிச்சிருச்சு. பார்ப்போம் வெடியா வெடிக்கிற வரைக்கும். நல்லா கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் வந்து போட்டு கருவேப்பிலை போட்டு
என்ன செய்றீங்க?
இந்த இவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இட்லியும் மசாலா இட்லியும் கே தேங்காய் சட்னியும் ரெடி. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறந்துடாதீங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.